Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோர விபத்தில் இருவர் பலி, உயிர்களை காப்பாற்ற போராடிய மக்கள். நாட்டிலுள்ள பாடசாலைகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள கல்வி அமைச்சின் அறிவிப்பு. ஆமாம் போடுபவர்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளனர், சரத் பொன்சேகா விலாசல். கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 10 வெளிநாட்டவர்கள். சவுதியுடன் இலங்கை மேற்கொண்ட கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம். மீண்டும் வரலாற்று சாதனை படைத்த கொழும்பு பங்குச்சந்தை. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள வசதி. மட்டக்களப்பு மக்களை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருப்பும் முயற்சி, சாணக்கியன் பகிரங்கம். அரை நிர்வாணமாக வீதியில் சென்ற வெளிநாட்டு பெண், போலீசார் சாக்கு. ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தானால் ஏற்படும் அபாயம் குறித்து வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவுடன் இலங்கை மேற்கொண்ட கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம். சவுதி மேம்பாட்டு நிதியத்துடன் இருதரப்பு திருத்த கடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதன் விளைவாக இலங்கை அதன் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியிருக்கின்றது. SFD-யால் முன்னர் நீடிக்கப்பட்ட கடன்களை மறுசீரமைக்க சவுதி ரியால் 517 மில்லியன் மதிப்புடைய இந்த ஒப்பந்தங்கள் இலங்கையின் பரந்த கடன் மீட்பு கட்டமைப்பில் ஒரு முக்கிய படியை முன்னெடுத்து செல்கின்றன. இலங்கையின் பொருளாதார நெருக்கடி முழுவதும் சவுதி அரேபியா ஒரு உறுதியான பங்காளியாக இருந்து வருகிறது. நாடு கடன் நிறுத்தப்பட்டதாக அறிவித்த பிறகும் கடன் வழங்கல்களை தொடர்ந்து செய்து வருகிறது. முக்கிய வளர்ச்சி திட்டங்களில் உத்வேகத்தை பேணுவதில் இந்த தொடர்ச்சியான ஆதரவு மிக முக்கியமானது. சலுகை அடிப்படையில் வழங்கப்படும் SFD கடன்கள் இலங்கையின் கடன் சுமையை குறைப்பதற்கும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்திருக்கின்றன. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் ஹர்சன சூரிய பெரும மற்றும் SFDயின் தலைமை நிர்வாக அதிகாரி சுல்தான் அப்துல் ரஹ்மான் AL அல்மர்சாத் ஆகியோர் இந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கின்றனர். அரை நிர்வாணமாக வீதியில் சென்ற வெளிநாட்டு பெண், போலீசார் சாக். மேலாடையின்றி வீதியில் நடந்து சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவர் அம்பாறை பொத்துவில் போலீஸ் நிலைய மகளிர் பணியகத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பீச் ஹட் ஹோட்டலில் இருந்து ஓசன் ஸ்கை ஹோட்டலின் நுழைவாயில் வரை நிர்வாணமாக நடந்து சென்றுள்ளார். இந்த பெண் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த பெண் என பொத்துவில் போலீஸ் நிலைய உயரதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய பொத்துவில் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த பெண் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சென்று பெண்ணை கைது செய்து பொத்துவில் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றனர். கைதான வெளிநாட்டு பெண் பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தானால் ஏற்படும் அபாயம் குறித்து வெளியான தகவல். தற்போதைய பருவ காலத்தில் அதிகமாக கிடைக்கும் ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் தோல்கள் டெங்கு நோய்க்கான நுளம்புகள் இனப்பெருக்கத்துக்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பொருளை லேடி ரிச்வே சிறுவர்கள் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் பலர் இந்த பழங்களின் தோல்களை வீதியோரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதால் அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு வழிவகுக்கின்றது. குறித்த பழங்களின் தோல்களை அப்புறப்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் பழ தோல்கள் போன்ற குறைந்த அளவிலான நீர் தேங்கும் இடம் போதுமானது என்பதால் அவை டெங்கு நுளம்புகள் பெருக உகந்த இடமாக அமையும் என வைத்தியர் மேலும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மீண்டும் வரலாற்று சாதனை படைத்த கொழும்பு பங்குச்சந்தை. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் வரலாற்றில் முதன்முறையாக 19,000 புள்ளிகளாக கடந்து சாதனை படைத்திருக்கின்றது. நேற்றைய வர்த்தக நாள் முடிவில் 18,838.39 புள்ளிகளாக பதிவாகியிருந்த அனைத்து பங்கு விலை சுட்டன் இன்றைய வர்த்தக நாள் ஆரம்பத்தில் வரலாற்றில் முதன்முறையாக 19,000 புள்ளிகளை கடந்துள்ளதாக கொழும்பு பங்குச் சந்தை குறிப்பிட்டுள்ளது. இன்றைய நாளின் இதுவரையான மொத்த வர்த்தக புரள்வு 1.29 பில்லியன் ரூபாவாக பதிவானதாக கொழும்பு பங்குச் சந்தை மேலும் தெரிவித்திருக்கின்றது. கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 10 வெளிநாட்டவர்கள். சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்டதற்காக 10 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கொழும்பு 3இல் உள்ள ஒரு மசாஜ் நிலையத்தில் நேற்று மாலை நடத்தப்பட்ட சிறப்பு சோதனையின் போது குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் இந்த குழு கைது செய்யப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்திருக்கின்றனர். ஆனால் அவர்களில் 4 பேர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் தங்கள் விசா காலத்தை மீறி தங்கியிருந்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் 25 முதல் 39 வயதுக்குட்பட்ட பெண்களில் 6 தாய்லாந்து நாட்டவர்கள், 3 வியட்நாம் நாட்டவர்கள் மற்றும் ஒரு சீன நாட்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட குழு தற்பொழுது மிரிகான தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள வசதி. இலங்கை முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க அறிவித்திருக்கின்றார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த வசதி நடைமுறைக்கு வரவுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மேலும் கருத்து வெளியிட்டவர், சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்கள் ஆகிய இரண்டு மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்துக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் உள்ளடக்கி நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என குறிப்பிட்டிருக்கின்றார். சஜித்துக்கு ஆமாம் போடுபவர்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளனர். சரத் பொன்சேகா விலாசன். அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 10 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெறும் என்றும் இது முன்னைய தேர்தல்களில் பெற்ற வாக்குகளை விட மிக குறைவாக இருக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஐக்கிய மக்கள் சக்தியின் பல சிரேஷ்ட உறுப்பினர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஏற்கனவே கட்சியை விட்டு வெளியேற தொடங்கிவிட்டனர். இது கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள அதிருப்தியை குறிக்கின்றது. முதலில் குமார வெல்கம வெளியேறினார். பின்னர் சம்பிக்க, ராஜித, தலதா மற்றும் பொன்சேகா ஆகியோர் வெளியேறியிருக்கின்றனர். மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஒவ்வொரு முடிவையும் ஏற்றுக்கொண்டு ஆமாம் போடுபவர்கள் மட்டுமே எஞ்சியிருக்கின்றனர். இந்த நிலையில் அத்தகையவர்களுடன் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான பயணத்தை முன்னெடுப்பது கடினமான காரியம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கோர விபத்தில் இருவர் பலி, உயிர்களை காப்பாற்ற போராடிய மக்கள். மகியங்கனை பதுளை வீதியின் மபகடவெவ 17வது மைல்கல் அருகே பயணித்த காரொன்று மகாவலி வியன்ன கால்வாயில் கவிழ்ந்ததில் 2 பேர் பலியாகியிருக்கின்றனர். மபகடவெவ போலீஸ் பயிற்சி கல்லூரி அதிகாரிகள், மகியங்கனை போலீசார் மற்றும் கிராம மக்கள் இணைந்து கால்வாயில் கவிழ்ந்த காரை விரைவாகவும் மிகுந்த முயற்சியுடனும் மீட்டிருக்கின்றனர். எனினும் காருக்குள் இருந்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் அவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு மக்களை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருப்ப முயற்சி, சாணக்கியன் பகிரங்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுக்கும் நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாவிட்டால் அதன் மூலம் மக்களின் எதிர்ப்பு தமிழரசு கட்சிக்கு வரும் என்ற வகையில் சிலர் செயல்பாடுகளை இன்று முன்னெடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சி ஊடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், முதல்வர், தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்கள், பிரதி முதல்வர் ஆகியோருக்கான இருநாள் செயலமர்வு மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாயில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த செயலமர்வு நேற்று முன்தினம் மற்றும் நேற்று ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த செயலமர்வு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை நடந்த செயலமர்வில் கலந்து கொண்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் நடைபெற்றிருக்கின்றது.
இந்த நிகழ்வில் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா. ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கி வைத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், வடகிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையை இவ்வாறான செயலமர்வு ஒன்றினை நடாத்தியிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி வசம் இருக்கின்ற போது நாங்கள் மக்களுக்கான சேவையினை வழங்குவதிலிருந்து தவறுவோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் தேர்தல்களில் அதன் தாக்கத்தினை நாங்கள் எதிர்கொள்ளும் நிலைமை வரும். சில சபைகளில் அதிரடி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த தீர்மானங்கள் மக்கள் சார்ந்தவையாக இருந்தாலும் எமது கட்சிக்கு எதிராக சமூகங்களுக்குள் இருக்கும் சிலர் அதனை வைத்து சில குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். அதிலே எடுக்கப்பட்ட சில தீர்மானங்கள் பொதுமக்கள் வரவேற்கும் நிலையும் காணப்படுகின்றது. சபைகள் மூலம் முன்னெடுக்கும் திட்டங்களுக்கு, வேலை திட்டங்களுக்கு மக்களின் ஆதரவினை முதலில் திரட்ட வேண்டும். பிரதேச சபைகளில் எடுக்கும் தீர்மானங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குமானால் அந்த தீர்மானங்களினால் பாதிக்கப்படுபவர்களின் சபைக்கு எதிராக எதனையும் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.